படிச்சு வந்துட்டு நீங்க வந்து கலெக்ஷன் டீம்ல வேலை சேர்ந்து எனக்கு வேலை இல்லை, வாரம் மாசம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் தரேன், அதுக்காக நான் மிரட்டுற சம்பாதிக்கிறேன்னா எதற்காக உங்களை படிக்க வைத்தார்கள்? உங்களுடைய பெற்றோர்கள் பாருங்க, பல புரட்சிகரமா அவங்களும் ஒரு வேடன் தான். அவங்க எப்படி செஞ்சிருக்காங்க, அவங்களும் ஒரு திருமா தான், அவங்களும் இந்த திராவிட கட்சியினுடைய ஒரு கலைஞர் தான், ஒரு ஜெயலலிதா அம்மா தான், ஒரு காமராஜர் தான். அவங்கெல்லாம் வந்து முயற்சி செஞ்சது எதுக்குன்னா, உங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிமைத்தனமான வேலைக்கு செல்ல வேண்டும் என்று இல்லை, அடுத்து எங்களை போன்று காட்டிலோ மேட்டிலோ கம்பெனிகளிலோ அல்லது ஒரு அடிமைத்தனமான வேலை இடத்துல மூட்டை தூக்குற இடத்துல எங்கேயுமே செய்யக்கூடாது, அல்லது கழிவறை கழுவக்கூடிய இடத்திலோ அல்லது இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கழிவுகளை நீக்கக்கூடிய இடத்திலோ இல்லாமல் என் சமூகம் அடுத்த லெவலுக்கு வரணும்னு சொல்லி போராடுறாங்க. அப்ப அதுல நாங்கெல்லாம் வந்து பல தியாகங்கள் செஞ்சு தான் போராடுறோம். இப்ப எங்களுக்கு வந்து மீடியா வெளிச்சம் கிடைக்கல. நாங்க வந்து இருந்த போதிலும் ஒரு எட்டு வருட போராட்டத்தில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சி சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி வைத்த வரலாறு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தை சார். அப்போ இது வந்து எங்களுடைய பெருமைகளுக்காக நாங்கள் இந்த வீடியோ போடலை. இன்னைக்கு அவருடைய நிறைய பாடல்கள் ட்ரெண்டிங் எல்லா யூடியூப் ஃபேஸ்புக்கில், எங்களது யூடியூப் ஃபேஸ்புக்கில் ரொம்ப ட்ரெண்டிங் தான். ஒருத்தன் வீடியோவில் ஒரு தம்பி கூடி கமெண்ட் போட்டிருந்தான், கர்மம்டா ஃபேஸ்புக்கை திறந்தாலே இவங்க வீடியோ வருது. நாங்கள் செய்யக்கூடிய சேவைகளை போடுறோம். அரசு எங்களை அங்கீகரித்து விட்டது. ஒரு காலத்தில் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, நம்ம இவங்க சொல்றதெல்லாம் வந்து